வணக்கம், வாழ்க வளமுடன். விஞ்ஞான கண்டுபிடிப்புகளில் தங்களை மிகவும் வியப்படைய வைத்த ஒரு விஷயம் எது என்ன கேட்டோம்னா, ஏற்கனவே எனது அபிமான எழுத்தாளர், ரொம்ப நான் அவரோட எழுத்துக்களை ரசிப்பேன். இப்போ கூட அவரோட புத்தகங்களை நான் தவிர்க்கிறேன். ஏன்னா அதை கையில் எடுத்துட்டால் மற்ற விஷயங்கள் படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. அதனால் அதை தவிர்க்கிறேன். அந்த அபிமான எழுத்தாளர் சுஜாதா என்ன சொல்லியிருக்காருன்னா, சிலிக்கான் சிப் தான் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளில் மிகவும் வியப்பான ஒன்று. சரி, அதுதான் பெரிய கண்டுபிடிப்பு என்ன சொன்னால், இல்லை, மிக எளிமையான ஒன்று. அந்த கண்டுபிடிப்பு தான் விஞ்ஞான கண்டுபிடிப்புலேயே சூப்பர்னு சொல்லலாம். அது பென்சில். பிரிட்டனில் கும்பிரியா பகுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் முதன் முதலாக பென்சில் தயாரிக்க கிராஃபைட் கண்டுபிடிக்கப்பட்டது. பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டில் அங்கே முறையாக கிராஃபைட் சுரங்கங்கள் திறக்கப்பட்டன. அவை இங்கிலாந்து அரசருக்கு மட்டுமே சொந்தம் என்று சட்டம் இயற்றி அங்கே இராணுவம் பாதுகாப்பு ஏற்படுத்தினார்கள். ஒவ்வொரு சுரங்க தொழிலாளியும் வீட்டுக்கு செல்லும் முன் சோதனையிடப்பட்டார்கள். யாரேனும் துளியுண்டு கிராஃபைட் ஒளித்து வைத்திருந்தால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. பென்சிலுக்காகவா இவ்வளோ ஆர்ப்பாட்டம்னு நம்ம நினச்சோம்னா, பீரங்கிகளை இயக்கி வெடிக்க வைப்பதற்கும் அதே கிராஃபைட் உபயோகப்படுத்தப்பட்டதுங்கிறது தான் காரணம். பென்சிலின் எவ்வளவு கிரேட்னு பார்த்தோம்னா, தண்ணீருக்கு அடியிலும் பென்சிலால் எழுத முடியும். விண்வெளியிலும் வீரர்கள் எழுதுவதற்கு பயன்படுத்தியது அதைத்தான். ஏழு அங்குல பென்சிலால் முப்பத்தைந்து மைல் நீளத்துக்கு கோடு போட முடியும். சுமார் நாற்பத்தைந்தாயிரம் வார்த்தைகள் எழுதலாம். தவிர பென்சிலை பல விதத்தில் யூஸ் பண்ணலாம். கையில் வச்சுக்கிட்டு இந்த அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் மாதிரி சில பாயிண்ட்டுகளை அழுத்துறதுக்கும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பல உபயோகம் உள்ள பென்சில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் வரலாற்றில், அறிவியல் வரலாற்றில் மிக முக்கியமான மைல்கல். வாழ்க வளமுடன்.